தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் தனிக்கட்சி ஆரம்பிக்கின்றார் நாடார் சமுதாய நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பிரபல நாடார் சமுதாய நடிகர் சரத்குமார், இவர் சுப்ரீம் ஸ்டார் என்று அழைக்கப்பட்டார். இவர் ஆரம்பத்தில் திமுகவில் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். தன்னுடைய ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதிமுகவில் இணைந்தார். அதிமுகவிலிருந்து விலகி 2007ஆம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். தன்னுடைய மாமியாரின் விருப்பத்தை நிறைவேற்றப் போவதாகவும் விரைவில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆவேன் என்றும் நம்பிக்கை தெரிவித்திருந்தார். சமத்துவ மக்கள் கட்சி நாளடைவில் அது ஒரு சாதி கட்சியாக மாறியது. நாடார் சமுதாயத்தினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் இந்த கட்சி மாறியது. இந்த கட்சி ஒரு 1000 வாக்குகளை கூட ஒவ்வொரு தொகுதியிலும் பெறவில்லை. இந்த சூழ்நிலையில் பாஜகவில் 2024ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது தன்னுடைய கட்சியை இணைத்தார். அவருடைய மனைவி ராதிகாவுக்கு விருதுநகர் தொகுதியில் போட்டியிட சீட்டு வாங்கி கொடுத்தார். பாஜகவுடன் நடிகர் சரத்குமார் கட்சியை இணைத்தது கட்சி தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள் யாருக்குமே தெரியாது. அதிர்ச்சியில் உறைந்து போயினர். அவர்களும் வேறு வழியில்லாமல் சரத்குமாருடன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தனர். சரத்குமாருடைய ஆதரவாளர்களான சமத்துவ மக்கள் கட்சி பிரமுகர்களுக்கு கட்சியில் எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. நடிகர் சரத்குமாருக்கு பாஜக மாநில தலைவர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், அதுவும் கிடைக்கவில்லை. ஏதாவது ஒரு மாநிலத்தில் கவர்னராக நியமிப்பார்கள் என்று எதிர்பார்த்தார், அதுவும் கிடைக்கவில்லை. ராஜ்யசபா எம்பி ஆக்கி மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், அதுவும் கிடைக்கவில்லை. தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் கட்சி தொண்டர்கள், நாம் தனி கட்சி நடத்தும் போது கூட மாவட்ட செயலாளர்கள் என்ற கெத்தோடு இருந்தோம், இப்பொழுது நாம் டம்மியாக இருக்கிறோம் என்று தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்த சூழ்நிலையில் சமத்துவ மக்கள் கட்சியின் முன்னாள் மண்டல நிர்வாகிகளை சரத்குமார் ரகசியமாக சந்தித்து பேசியுள்ளார். அடுத்ததாக மாவட்ட முன்னாள் செயலாளர்களை சந்தித்து பேச உள்ளார். விரைவில் பாஜகவிலிருந்து நடிகர் சரத்குமார் விலகுகிறார். மீண்டும் சமத்துவ மக்கள் கட்சியை துவங்குகிறார். அடுத்த சில வாரங்களில் இந்த அறிவிப்பு வெளிவரும் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோ நடிகர் சரத்குமார் கட்சியை விட்டு போனால் போகட்டும் என்ற மனநிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது.